வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ENACH பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி கமெண்ட்லேயே நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, ENACH வந்து எப்படி கேன்சல் பண்ணுறது, இநாச்னா என்ன, இது எல்லாத்துக்குமே பதிலாக தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. இநாச்னா ஒன்றுமே இல்லை, ஒரு ஆட்டோ டெபிட் தான். நீங்கள் ஒரு பர்சனல் லோன் வந்து அப்ளை பண்ணும்போது, ஒரு ஆன்லைன்னாலும் சரி ஒரு பேங்க்னாலுமே சரி, நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு அதிகப்படியான அமௌண்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. அப்படி உங்களுக்கு ஆட்டோ டெபிட் எடுப்பாங்க. மந்த்லி மந்த்லி உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்தே ஆட்டோமேட்டிக்காக வந்து பணத்தை வந்து எடுப்பாங்க. அதுதான் வந்து ஆட்டோ டெபிட் இநாச்சுங்கிறது. இது பார்த்தீங்கன்னா ஒரு இஎம்ஐ அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு கட்ட சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டை மந்த்லி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அவங்க எடுத்துப்பாங்க. இதுக்கு பேர் தான் வந்து ஆட்டோ டெபிட்டு. இதை நீங்கள் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கணும். அப்படி மெயின்டைன் பண்ணி வைக்கலைன்னா பவுன்ஸ் சார்ஜஸ் இந்த மாதிரி வந்து வரும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இநாச்சோட அடிப்படை ஒரு இது. ஸோ இது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, இநாச்சுங்கிறது இதுதான். இந்த இநாச்சை பற்றி பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்விகளும் இருக்குது. அதே மாதிரி எனக்கு வந்து கேன்சல் பண்ணணும் ENACH, அதை எப்படி கேன்சல் பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ கேன்சல் பண்ணுறதுன்னு ஒன்றுமே இல்லை. அது எப்போ வந்து உங்களுக்கு இஎம்ஐ வந்து எடுப்பாங்களோ, எப்போ வந்து முடியுதோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கேன்சல் ஆகிரும். அதே மாதிரி நீங்கள் ENACH மட்டும் பண்ணிவிட்டு லோன் அப்ளை பண்ணாமல் போயிடுவீங்க. அவங்களுக்குலாம் வந்து ENACH வந்து கேன்சல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கேன்சல் ஆயிரும். ஒரு டியூரேஷன் கொடுப்பாங்க டைமும். இதில் பார்த்தீங்கன்னா 28 ஏப்ரல் 2025, எண்டு பார்த்தீங்கன்னா 27 ஏப்ரல் 2028. இதில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லோன் எடுக்கலைன்னா அமௌண்ட்லாம் வந்து எடுக்கவே மாட்டாங்க. ஸோ இதனால் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை ENACH பற்றி. ஸோ ENACH வந்து உங்களுக்கு லோனு வந்து போயிட்டுருக்குது, அதில் நீங்கள் கட்டாமல் இருந்தாலும் பவுன்ஸ் சார்ஜஸ் வந்து எடுப்பாங்க. மற்றபடி வந்து எந்த ஒரு பிரச்சனையும்.